ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் மெம்பர் ஆக முடியும். இதுவரை மெம்பரே 1.75 கோடி பேர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ எல்லாரும் போட்டுருவாங்களா, அருந்தவெல்லாம் ஓட்டு போடுவானா, அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. 2026 போட்டு உங்களுக்கு காட்டுவாங்க. எங்கள் மக்கள் மட்டும் இல்லை, இவங்க நாப்பில் என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சிட்டாங்க, ஏற்கனவே மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தானே. மக்கள் எழுச்சியாக ஒரு முடிவு எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, மக்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா 100% ஒரு புரட்சி நடக்கும். புரட்சி நடந்தால் மேஜிக் நடக்கும். எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி, எங்க தலைவர் தான் சிஎம். இந்த கூட்டணிங்கிறது எதுக்கு சொல்றோம்ல, ஏற்கனவே இருக்கிற கட்சி மேல வெறுப்புல வேற வழியே இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க கூடயே கூட இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு எனக்கு வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு இந்த சைடு வந்தா அவங்களுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்காக இந்த இடத்த வச்சிருக்கு. சில கட்சிகள் அவங்களுடைய தலைமையின் வலுக்கட்டாயமா போய் திமுக ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எந்த கூட்டணியில ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, தொண்டர்கள் டிவிக்கே பக்கம் இருக்கிறாங்க. இந்த திருத்தணியில் ஒரு வடநாட்டவர் வந்து குத்தி இது பண்ணும்போது அண்ணன் திருமாவளவன் அப்படியே ஈயம் பூசின மாதிரி ஒரு அறிக்கை, ஈயம் பூசாத மாதிரி ஒரு அறிக்கை விட்டார். கண்டிக்கிறோம் அப்படின்னார். யாரைன்னு அவர் சொல்லவே இல்லை, கண்டிக்கிறோம் அப்படின்னார். இந்த மாதிரி திமுகல கொத்தடிமையா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
இப்போ வந்து விஜய் அவர்கள் பேசும்போது தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சிறுபான்மையினருடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாங்களோ?
தூய சக்திங்கிற சிறுபான்மையர் மட்டும் தான் ஓட்டு போடுவாங்களா? இதை இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இதுல இருந்து எனக்கு தெரியுது திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னார். எங்க அண்ணன் சொன்னதை எங்க திருமானனும் அவரோட மன திருப்திக்கு மேடையில பேசி காட்டிட்டார். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு. விஜய் அவர்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட உலகத்துல உள்ள மூல முடுக்குல உள்ள தமிழர்கள் எல்லாத்துட்டையும் எங்களுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் கொண்டு போய் சேர்த்துறாங்க. எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க? அவர் பேசுனது மட்டும் இல்ல, அந்த கண்டென்ட்டை வேற வேற மாதிரி நிறைய ரீல்ஸ் பண்ணி கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுதான்
திமுக எதிர்ப்பு அலைகள் தமிழ்நாட்டுல அதிகப்படியா இருக்குது அப்படின்றது உண்மைதான், அதை வந்து மறுக்கல. அதற்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி, அதாவது ஆலமரமா, அதாவது எம்ஜிஆர் தொடங்கி வைத்த கட்சி ஆலமரமா வேர் ஊன்றி இருக்கு. அதிமுகவுக்கு ஈடாகுமா தவெக அப்படின்ற ஒரு
அதிமுக லாஸ்ட் எலெக்ஷன்ல எத்தனை பர்சன்ட் ஓட்டு எடுத்தது?
33%.
33. 2024 19 17 எடுத்தாங்க.
24.
அதுக்கு
நீங்க நாடாளுமன்றம் கேக்குறீங்க சார்.
நாடாளுமன்றம் தான்
சட்டமன்றம்ல நான் சொல்றேன்.
அது கழுத தேஞ்சு கட்டரம்பு ஆயிடுச்சு ஆல்ரெடி. தளபதி எங்கள் கட்சியில் ஆக்சுவலாக உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு ஓட்டர் ஐடி கன்ஃபார்மாக இருக்கணும், அதுவும் லைவாக இருக்கணும். நீங்கள் எங்களுடைய ஆப் வந்து டிவிகே ஃபேமிலின்னு இருக்கும், நீங்கனாலும் போட்டுக்கோங்க, நீங்களும் உறுப்பினர் ஆகுங்க, இதை பார்க்குற எல்லாரும் கூட உறுப்பினர் ஆகுங்க. டிவிகே ஃபேமிலி போன உடனே ஃபஸ்ட்டு ஓட்டர் ஐடி போடணும். ஓட்டர் ஐடி போட்ட உடனே பூத்து எங்கவோ அந்த பூத்தில் மேப் பண்ணி விட்ரும். இதுவரை எங்ககிட்ட மெம்பர்ஸே கிட்டத்தட்ட 1.75 கோடி பேர் இருக்கான். ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் மெம்பர் ஆக முடியும். இதுவரை மெம்பரே 1.75 கோடி பேர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ எல்லாரும் போட்டுருவாங்களா, அருந்தவெல்லாம் ஓட்டு போடுவானா, அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. 2026 போட்டு உங்களுக்கு காட்டுவாங்க. எங்கள் மக்கள் மட்டும் இல்லை, இவங்க நாப்பில் என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சிட்டாங்க, ஏற்கனவே மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தானே, அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தானே. அப்போ அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க. இன்றைக்கி ஃபேமிலி குரூப்லலாம் மெசேஜ் வருது, இந்த மாதிரி தளபதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்லாம் ஃபேமிலிக்குள்ளே பேசுகிறாங்க. நானே எத்தனையோ பேர்கிட்ட பேசுகிறேன். நான் பொதுவாகவே டெய்லி 20 பேர்கிட்ட கேட்பேன், பா என் பொண்ணு சொல்லுதுப்பா அதனால் நான் ஓட்டு போட போகிறேன்ப்பா, என் பேரன் சொன்னான் அதனால் ஓட்டு போட போகிறேன். சின்ன குழந்தைங்க வச்சு நான் எத்தனையோ பார்த்துருக்கேன், ரீல்ஸும் பார்த்துருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தரும் அவன் வந்து நீ இவங்களுக்கு ஓட்டு பண்ணோம், ஆஹா விஜய் மாமாக்கு ஆ அப்படின்னு சொல். அப்போது அந்த குழந்தைங்களை பார்த்து அந்த ஆசையிலேயே அந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைக்காக பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுவீங்க விஜய்க்கு வந்து எல்லாருக்குமே ஓட்டு உரிமை இருக்கா, எல்லாம் சின்ன பசங்களான்னு. சின்ன பசங்க இப்போ நீ ஓட்டு உரிமை இருந்தால் ஒரு ஓட்டு தான் போட முடியும். சின்ன பசங்க 5 ஓட்டு வாங்கிட்டு வந்துடுவான். அந்த அளவுக்கு இங்கே போய்கிட்டு இருக்கு.
அது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா சார்?
100% சாத்தியமாகும். ஏன் ஆகாது? ஏன் ஆகாது?
அதாவது பிள்ளைங்க சொல்றாங்க அப்படின்றது, அதாவது பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா?
சரி, 100%. அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு பேரண்ட்ஸ் வந்து ஏதாச்சும் பொருள் வாங்கினா, எப்பா இந்த பொருள் வாங்கணும்ப்பா, நீ கொஞ்சம் அமேசானில் பார்த்து சொல்லுப்பா, நீ ரிவ்யூ பார்த்து சொல்லுப்பா, எல்லாமே பிள்ளைங்கிட்ட கேட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காலம்லாம் மாறிப்போச்சு. நம்ம ஊருக்கு பக்கத்து நாடு ஸ்ரீலங்கா, கிட்டத்தட்ட 51%, 53%, 59% ஓட்டு வாங்கினவர் ராஜபக்சே. அவங்க குடும்பத்தில் எல்லாரும் அமைச்சரவையில் இருப்பாங்க, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருப்பாங்க. அவர் கடைசியாக 59% வாங்கும்போது 3% வாங்கினவர் இப்போ இருக்கிற அதிபர். அடுத்த எலெக்ஷன் அப்படியே உல்டாவாக மாறிச்சு. அவ்வளோ ஊழல், குடும்ப ஆட்சி. அந்த மன்னர் ஆட்சியையும் அந்த ஊழல் ஆட்சியையும் அந்த மக்கள் வெறுத்தாங்க. அவ்வளோ கடன், சைனாட்ட அவ்வளோ கடன் வாங்கி வச்சாங்க, அதை வெறுத்தாங்க. அதே வேலை தானே இங்கே நடக்குது. மக்கள் எழுச்சியாக ஒரு முடிவு எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, மக்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா 100% ஒரு புரட்சி நடக்கும். புரட்சி நடந்தால் மேஜிக் நடக்கும். இதில் அரித்மெட்டிக் ஒர்க் ஆகாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா நம்ம புரட்சி நடக்குது அப்படின்றது 2026ல பார்க்கணும். அதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி, இந்த கூட்டணி வந்து திமுக மிகப்பெரிய கூட்டணியில இருக்காங்க. திமுகவுடைய கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றாங்க. அதிமுக தை பிறந்தால் வழி பிறக்கும், எங்களுடைய கூட்டணி மகா மகா பெரும் கூட்டணியா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி நாங்க தனித்து தான் நிக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப விஜய் அவர்களுமே ஒரு சில சின்ன கட்சிகள் வந்து அவர்களோட இணைய வாய்ப்பு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. கூட்டணி இல்லாமல், அதாவது காமராஜர் கற்கன் காலத்துக்கு பின்பு வந்து 2016ல மிகப்பெரிய வெற்றியை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கண்டாங்க கூட்டணி இல்லாம. அதற்கு முன்பு திமுகவும் சரி எம்ஜிஆர் இருந்தப்போ எம்ஜிஆரும் சரி கூட்டணி இல்லாம ஆட்சி அமைக்கல.
நிற்கவே இல்லை.
2016 நிக்கவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா இந்த இது வந்து இந்த நிலையை வந்து தவெக மாற்றுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா காமராஜர், அதுக்கு பின்பு கற்கன், அதற்கு பின்பு 2016 ஜெயலலிதா, இதற்கு பின்பு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு.
100% வர முடியும். இதை முதல் மேடையிலேயே தளபதி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது எங்களுடைய நிர்வாகிகள் மூலமாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலையும் தளபதி இதையும் ஒட்டுக்கா பார்க்கும்போது எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி, எங்கள் தலைவர் தான் சிஎம். இந்த கூட்டணிங்கிறது எதுக்கு சொல்கிறோம்ல, ஏற்கனவே இருக்கிற கட்சி மேலே வெறுப்பில் வேற வழியே இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க கூடயே கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி எனக்கு வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு இந்த சைடு வந்தால் அவங்களுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுக்காக இந்த இடத்த வச்சுக்கிறோம். நீங்கள் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, இன்றைக்கி புதுவிதமான ஒரு கூட்டணி உருவாகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது எல்லாமே அதிசயமாக இருந்தாலும் 2026 தேர்தல் முடிவு பண்ணோம். சில கட்சிகள் அவங்களுடைய தலைமையின் வலுக்கட்டாயமாக போய் திமுகவில் ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எந்த கூட்டணியில் ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, தொண்டர்கள் டிவிக்கே பக்கம் இருக்கிறாங்க. நாங்கள் தொண்டர்களோடு ஆல்ரெடி கூட்டணியில் தான் இருக்கிறோம். பல கட்சிகளோட தொண்டர்கள் டிவிக்கே கூட கூட்டணியில் இருக்கிறாங்க.
சரி சார், அப்புறம் எதுக்கு மலேசியால சஸ்பெண்ட் இருந்தாதான் கிக் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக சஸ்பெண்டும் இருக்கு. நாங்கள் தான் சொல்லிட்டோம்ல, நாங்கள் தான் வைக்க மாட்டோம்னு எங்கே சொன்னோம்?
அப்ப கூட்டணி நீங்க வைக்க போறீங்க அப்படின்றது
இப்போ கூட நான் சொன்னேன், நான் கூட்டணியை வைக்க மாட்டேன்னு சொன்னேன்னா
இப்ப நான் கேட்ட கேள்வியே கூட்டணி இல்லாம விஜய் அவர்களால வெற்றி பெற முடியுமா 2016ல?
அந்த கூட்டணி எதுக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். கூட்டணிங்கிறது ஒருத்தருக்கு கொடுக்குற ஒரு மரியாதை. நம்மளை நம்பி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கணும். அந்த இடம் நம்மக்கிட்ட இருக்கு. வந்தாங்கன்னா கொடுப்போம். ஏன்னா இந்த திமுக அதிமுக கூட்டணி ஆட்சின்னு ஒன்று நடத்தினதே கிடையாது. கலைஞர் அவர்கள் மைனாரிட்டியாக இருக்கும்போதே ஜெயலலிதா அம்மையார் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்னு பல முறை விமர்சனமும் பண்ணியிருக்காங்க. அப்போவும் வந்து கூட்டணி அமைச்சரவையெல்லாம் கொடுத்தது கிடையாது. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நம்மளை நம்பி யாரும் வந்தாங்கன்னா அவங்க சிறிய கட்சியோ இல்லை என்ன கட்சியோ அவங்களுக்கு நம்ம கூட சேர்ந்து ஒரு சமூக நீதிங்கிறது அதுதான், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். ஏன்னா எங்கள் டைட்டிலே வச்சுருக்கோம், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், எல்லாத்தையும் எல்லாருக்கும் சமமாக பார்க்கணும்.
கண்டிப்பா அதே மாதிரி தான் சார் விசிகா தலைவர் திருமாவளவன் சொல்றாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னாங்க. இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸும் கூட அதான் சொல்லுங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லிட்டு திமுகவோட ஃபைட் பண்றதை நம்மளால பார்க்க முடியல.
இப்போ அந்த ஃபைட்டே நாங்கள் கொடுத்த நம்பிக்கை தானே, நாங்கள் கொடுத்த நம்பிக்கையில தானே இப்போ ஃபைட்டே பண்ணுறாங்க.
அதற்கு முன்பே அவர்கள் சொல்லிட்டாங்கல்ல சார், அவர்கள் சொன்னதற்கு பின்பு தானே இப்பதானே தவெக வந்து 2 வருடங்கள் ஆகுது.
ஏங்க எப்போ சொன்னாங்க? நீங்கள் நல்லா எடுத்து பாருங்களேன்.
திருமாவளவன் சொன்னதை நீங்க பாருங்க சார், நீங்களே எடுத்து பாருங்க.
திருமாவளவன் எப்போ சொன்னாருன்னு பாருங்க. தளபதி ஃபர்ஸ்ட் மாநாடுக்கு அப்புறம் சொன்னார்.
அதற்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு.
அதுக்கு முன்னாடி எங்களோட பங்குங்கிறதெல்லாம் எங்களுடைய கொள்கை. ஆனால் திமுகவில் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலாம் பங்கு வேண்டாம், அவங்க தனியாகவே ஆட்சி அமைப்பாங்க, அதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப ஃபோர்ஸாலாம் சொல்ல, ஃபோர்ஸாக சொன்னதே தளபதி கட்சி ஆரம்பித்து ஃபஸ்ட்டு மாநாட்டுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் ஃபோர்ஸாகவே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனே அவங்களுக்கு ஃபோர்ஸாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இந்த சைடு பிஜேபி இருக்குது, போகவே முடியாது. அந்த சைடு அவங்க மட்டும்தான் சொன்னதை கேட்கணும். அண்ணன் திருமாவளவன்னாலும் சரி, திருமாவளவன்லாம் எவ்வளோ விஷயங்களுக்கு திமுக அரசு எங்களையே வேலை செய்ய விட மாட்டேக்கு, எங்கள் கட்சிக்காரனா கொடியேற்ற விட மாட்டேக்காங்க, எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேக்காங்க. அதே மாதிரி நிறைய பிற்படுத்த மக்களுக்கு எதிராக நடக்கிற நிறைய வன்முறைகளில் இல்லை நிறைய விஷயங்களில் இந்த ஆட்சி சரியாக நடத்தலை, அதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் சமீபத்தில் கூட இந்த திருத்தணியில் ஒரு வடநாட்டவர் வந்து கொத்தி இது பண்ணும்போது அண்ணன் திருமாவளவன் அப்படியே ஈயம் பூசின மாதிரி ஒரு அறிக்கை, ஈயம் பூசாத மாதிரி ஒரு அறிக்கை விட்டார். கண்டிக்கிறோம் அப்படின்னார். யாரைன்னு அவர் சொல்லவே இல்லை, கண்டிக்கிறோம் அப்படின்னார். இந்த மாதிரி திமுகவில் கொத்தடிமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சீட்டு முக்கியம். இப்போ அவங்க அந்த சீட்டு வேண்டாம் அப்படின்னு வெளில வரலாம். ஆனால் ஏற்கனவே எம்எல்ஏ எம்பி அந்த கட்சியில் இருக்கவன் போய் திமுகவில் சேர்ந்துருவோம், வேறு வழி கிடையாது. இப்போ அதுக்கு பயப்பட வேண்டியது கட்சி காணாமல் போயிருமோ அப்படின்னு. ஆனால் அவங்க எல்லாருக்குமே நான் ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, உங்கள் தொண்டர்கள் ஃபுல்லாக விஜயண்ணா பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயண்ணாக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எலெக்ஷனில் கூட உங்கள் கூடயே எலெக்ஷனில் சுத்த கூட செய்வாங்க. போய் பட்டணம் போகும்போது விஜயண்ணாக்கு ஓட்டு போட போகிறாங்க. இந்த மாற்றம் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி கூட தெரியும். அதெல்லாம் தெரியாமல் நாங்கள் பேசலை. ஆனால் இது நடக்க போகுது. ஏன்னா களத்தில் நாங்கள் நிறைய பேர்கிட்ட பேசும்போது வர்ற ஃபீட்பேக்கை வச்சு தான் இதையே நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா சார். இப்ப இதற்கு முன்பு வந்து விஜய் அவர்கள் பேசும்போது தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சிறுபான்மையினருடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்தது. ஏன்னா இதற்கு முதல்ல வந்து சொன்னது எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆனா அவர் தீய சக்தி திமுகன்னு சொல்லல, தீய சக்தி கருணாநிதி அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பின்பு வந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அதே வார்த்தையை தான் தவெக தலைவர் விஜய் அவர்களும் பயன்படுத்துறாங்க, தீய சக்தி திமுக, தூய சக்தி நாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ கண்டிப்பா வந்து சிறுபான்மையினருடைய வாக்கை வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான்.
ஏன் இல்லை தூய சக்திங்கிற வந்து சிறுபான்மையர் மட்டும் தான் ஓட்டு போடுவாங்களா?
அது என்னன்றது உங்களுக்கு புரியும். அந்த கொஸ்டின், அதாவது அந்த கேள்வி எதனால வந்தது அப்படின்றது உங்களுக்கு புரியும் சார்.
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், அதை நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். எங்களுக்கு எல்லாரும் சமந்தான், சரிங்களா? அதாவது அவர் அந்த விஷயம் ஏன் சொல்கிறேங்கிறத அந்த இடத்துலயே அவர் விளக்குனார். திமுகவை ஏன் வந்து அம்மா ஜெயலலிதா மேடமும் சரி, இல்லை எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஏன் தீய சக்தின்னு சொன்னாங்க? ஏன் இவங்களை காட்டமாக விமர்சிக்கணும்?
எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தி கருணாநிதி மட்டும் அப்படிதான் சொன்னார்.
அது எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர் பொருள்பட சொல்கிறது அதுதான். ஏன் இவருங்க தீய சக்தின்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அவர்களை எதிர்க்கவங்கள எந்த எல்லைக்கும் போய் அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை செஞ்சாங்க, அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் அதை செஞ்சாங்க. அப்போ அவர்கள் எவ்வளவு கேவலமான வேலையும், அரசாங்கம் இருந்ததுன்னா அந்த அரசாங்கத்தோட அந்த அடிநாதம் வரை எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒடுக்க பார்ப்பார்கள். இதை இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இதுல இருந்து எனக்கு தெரியுது, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னார். எங்க அண்ணன் சொன்னதை எங்க திருமானனும் அவரோட மன திருப்திக்கு மேடையில் பேசி காட்டிட்டார். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு.
அது அப்படி கூட புரிஞ்சுக்கலாம்னு சொல்ல வரீங்க.
ஆமா, எங்க அண்ணன் அவர் உள்ள இருக்கு, என் கட்சியை வளர கூட மாட்டுக்க, எனக்கு சீட்டு தர மாட்டுக்க, நான் வெளியில போனா என் கட்சியை உடைச்சிருவீங்க, எங்க அமைப்பு ஒரு மக்களோட மேம்பாட்டுக்காக தான் நாங்கள் இதை தோன்றணும். ஆனால் அவங்களுக்கு எதிராகவே பல வன்முறைகள் நடக்குது, பல லாக்அப் தட்டு நடக்குது, அதில் எங்களால் குரல் கொடுக்க முடியலை, ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கமே அப்படின்னு உள்ளுக்குள்ளே பொறுமிக்கிட்டு இருந்தவர் எப்படியாச்சும் எங்கேயாச்சும் பேசணும்னு நினச்சாரு. தளபதி சொன்ன உடனே தளபதியே ரெண்டு பேர் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னார். தளபதி சொன்னாருன்னு சொல்லி எங்கள் திருமானன்னு சொல்லிட்டாரு, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்னு. இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல கேளுங்க. எம்ஜிஆர் அவர்கள் சொல்லும்போது அப்போ உள்ள மக்களுக்கு தெரியும். அம்மையார் ஜெயலலிதா சொல்லும்போது அந்த அம்மா தான் ரொம்ப ஃபோர்ஸாக சொல்லுவாங்க, வெளியில் எதுவும் பெருசாக பேச மாட்டாங்க. இன்னைக்கு கூட ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். சின்ன குழந்தை அப்படி கையில் வச்சுக்கிட்டு அந்த அம்மா கேட்குது, திமுக தீய சக்தி, விஜயன்னா தூய சக்தி. அப்போ எந்த அளவு ரீச் இருக்குன்னு பாருங்க. விஜய் அவர்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னால் கூட உலகத்தில் உள்ள மூல முடுக்கில் உள்ள தமிழர்கள் எல்லாத்துட்டையும் எங்களுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் கொண்டு போய் சேர்த்துறாங்க. எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்க? அவர் பேசுனது மட்டும் இல்லை, அந்த கண்டென்ட்டை வேற வேற மாதிரி நிறைய ரீல்ஸ் பண்ணி கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதுதான் கொண்டு போய் மக்களுக்கு செய்தியை சேர்க்கிறது.